4 உருளைக்கிழங்கு தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பொன்னி ரைஸ் 2 கப் ஊற வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணி கொட்டிருக்கேன். கேரட், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மொச்சை, உப்பு, சர்க்கரை, சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, red chilli powder and curry powder, பச்சை மிளகாய் 2, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம் கொஞ்சம், வேர்க்கடலை, குண்டு மிளகாய், கொஞ்சம் நல்லெண்ணெய், கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கேன். தாளிப்புக்கு எடுத்து வச்சுருந்ததை சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்து வதக்கணும். இன்றைக்கி கலக்கிற சாதத்தில் வெங்காயமும் சேர்க்கல, பூண்டும் சேர்க்கல. கேரட், துவரம் எடுத்துட்டு இருக்கிறது எல்லாத்திலும் சேர்க்கணும்.
தேவையான அளவு தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கலாம். அந்த காயெல்லாம் உருளைக்கிழங்கும் கேரட்டும் வேகணும். டொமேட்டோ பியூரி கொஞ்சம் சேர்க்குறேன். உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். கேரட் உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்துடுத்து இப்போது அரிசியை சேர்க்கலாம். களைஞ்சி வடிகட்டி வச்ச அரிசியை சேர்க்குறேன். சாதம் நல்லா வேகிற வரைக்கும் மூடி வச்சு குக் பண்ணணும்.